அவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நன்மையின் ஊற்று. எரேமியா 31ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஆசாரியர்களின் ஆத்துமாவை கொழுமையானவைகளினால் பூரிப்பாக்குவேன், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, நாம் ஆராதிக்கும் தேவன் பெரியவர், நல்லவர், நம்மை கருதுபவர். இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து வனாந்தர வழியாய் அழைத்து வரும்போது பல தேவைகள் இருந்தது. கண்மலையை பிளந்து தாகத்துக்கு தண்ணீர் கொடுக்கப்பட்டது. பசியாய் இருந்தபோது மன்னா கொடுக்கப்பட்டது. மாத்திரமல்ல, வனாந்திரத்தில் காடைகள் காணவே முடியாது. ஆனால் தம் மக்களுக்கு காடை இறைச்சியையும் தேவைக்கும் தேவைக்கு மிஞ்சியும் கொடுக்கப்பட்டது. அவர்கள் வனாந்தர வழியாய் நடந்து சென்றாலும் செருப்பு தேயவும் இல்லை, வஸ்திரங்கள் பழமையாய் போகவும் இல்லை. அவ்வளவாய் அவர்களை கருதி போஷித்து திருப்தியாக்கிய எஜமானின் பிள்ளைகள்தான் நாம் ஒவ்வொருவரும். தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்கிறார். எனக்கு அன்பான பெற்றோர்களே, என் பிள்ளைகளின் வாழ்வில் ஒரு நன்மையும் கிடைக்கவில்லையே என்று நினைத்து அழுது புலம்புகிறீர்களா? வேலைக்கு காத்திருந்தோம், கிடைக்கவில்லை. ஏற்ற துணைக்கு காத்திருந்தோம், காலதாமதமாகிறது. குழந்தைக்கு காத்திருந்தோம், ஏக்கம் என் எலும்பை உருக்குகிறது. உயர்கல்வி கற்பிக்க வேண்டுமென்று நினைத்தோம், எங்களுக்கு விரும்பிய ஒன்றும் கிடைக்கவில்லை. எதிர்காலங்களை நினைக்கும் போது பயமாகவும் பாரமாகவும் உள்ளதே என்று என்ன செய்வேன் என்று புலம்பி நிச்சயமில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களை பார்த்து, உங்களையே பார்த்து நம் தேவன் கூறுகிறார், நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவீர்கள் என்கிறார். விசேஷமாக ஆசாரிய ஊழியம் செய்பவர்களா, நீங்கள் ஆசாரியர்களின் ஆத்துமாவை கொழுமையானவைகளினால் பூரிப்பாக்குவேன். எத்தனை அருமையான ஆறுதலான வார்த்தை. கலங்க வேண்டாம், அவர் கரங்களில் ஒப்பு கொடுத்து நல்ல நாளை ஜெபத்தோடு துவங்குவோமா? கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.